நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
ஐயா ஐயா, என்ன இம்புட்டு நேரமா கூப்பிட்டுக்கிட்டு நிற்கும், ஆளை காணா. ஒரு வேளை தோட்டத்துக்கு போயிட்டாவிலோ? ஐயா, டேய் உன்னை உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் வீட்டுக்கு வராத வராதன்னு. யாராவது பார்த்துட்டு என்னடா பண்றது? ஒரு தடவை சொன்னா புரியாது உனக்கு. ஐயா அது வந்து நான் வரதை யாரும் கவனிக்கலையா? சரி சரி, என்ன வேணும் சொல்லு. ஐயா அது வந்து என்னடா தலையை சொறிகிற? அதே என்ன வேணும் சொல்லியே. செலவுக்கு அதானே பார்த்தேன். ஆமா, ஊர்ல திருவிழா நடக்குதே, நீ எப்படிடா வந்த? அந்த போலீஸ்காரன் உன்னை மோப்ப முடிக்கல? இல்லைங்கய்யா, ஒரு 2-3 மாசத்துக்கு கண்ணுல படாதேன்னு சொன்னா கேட்க மாட்டியே. என்னதான்டா நினைச்சுக்கிட்டு இருக்க? ஐயா அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். என் கூட இருந்தவங்களையும் போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டியான். டேய் என்னடா சொல்ற? ஆமாங்கய்யா, திருவிழால ஒரு சம்பவம் நடந்து போச்சு. என்னடா மணி சொல்லிக்கிட்டு இருக்க? அது ஒண்ணும் இல்லையா, அந்த கிருஷ்ணன் இருக்காருல்ல. யாரு, அந்த செத்து போனவனா? ஆமா ஆமா, அவிகதேன். அவங்களுக்கு என்ன? அதாயா, அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கே. அது ஆமா, அந்த பொண்ணுக்கு என்ன? அந்த பொண்ண சொல்ல வந்ததை முழுசா சொல்லியா. ஏன் இப்படி முழுங்கிட்டு நிக்க? அது ஒண்ணும் இல்லையா, அந்த சிவாவை பழி வாங்கலாம்னு நினைச்சு பொண்ணை தூக்கிட்டேன். அது கொஞ்சம் பிரச்சனையா போயிட்டு. என்ன பொண்ணை தூக்குனியா? மலரு மலரு. டேய் நாயே, அவளை ஏன்டா தூக்குன? அது அந்த சிவாவை பழி வாங்கலான்னு. அந்த சிவா பயலுக்கும் இந்த பொண்ணுக்கு என்னடா சம்மந்தம்? அதான் ஏன் நான் அப்பவே சொன்னேனே, அவங்க ரெண்டு பேரும் தான் காதலிச்சுக்கிட்டு திரியிறாவ. அதே அந்த பொண்ணை தூக்கிட்டா அவன் தானா சிக்குவியான்னு நினைச்சேன். ஆனா நான் போட்ட பிளான் சொதப்பிக்குச்சு. அந்த பொண்ணுக்கு ஒன்றும் ஆகலையா, அதே வந்துட்டானே. ஏன் இவர் முகம் மாறிட்டு? ஐயா ஐயா, ஆ ஆ சரி, இனிமே அந்த பயலை பழி வாங்குறேன்னு அந்த பொண்ணு பின்னாடியெல்லாம் போகக்கூடாது சொல்லிட்டேன். ஆ சரிங்கய்யா. ஏன் இப்படி சொல்றாரு? நீ பண்ண கூத்துல அந்த பொண்ணுக்கு எதுவும்? ஆ இல்லைங்கய்யா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இனிமே அந்த பொண்ணு மேல உன் கை படக்கூடாது சொல்லிட்டேன். போடா போ, என் கண்ணு முன்னாலே நிக்காத. அது ஐயா, ஏட்டிக்கு போட்டியான வேலையெல்லாம் பாக்குற நீ. இன்னொரு தடவை இந்த மாதிரி பண்ண தொலைச்சிருவேன். ஏன் இம்பிட்டு கோபம் வருது? என்னாச்சு இந்த ஆளுக்கு? என்னடா? ஆ ஒன்றும் இல்லையா, நான் கிளம்புறேன். போய் தொலை, என் கண்ணு முன்னாலே நிக்காத. மலரு, அந்த சிவா பையன் எதுக்கு இந்த பொண்ணு பின்னாடி சுத்தணும்? என்ன ஆனாலும் சரி, அதை நினைக்கிறது நடக்காது. சுகன்யா,
ம்.
ஏமா இப்படி உட்காந்துருக்க? என்னம்மா ஆச்சு?
அடியே, இப்ப நீ என்னத்த கேட்டுப்புட்டேன்னு இப்படி ஒப்பாரி வைக்கிறவ?
எனக்கு என் பொண்ணு ஞாபகம் வந்துட்டு.
சுகன்யா, இங்க பாருமா, நம்ம பொண்ணு நம்மளை விட்டு போய் 23 வருஷம் ஆயிருச்சுமா. ஏமா இன்னும் அதை ஏன் நினைச்சுக்கிட்டு இருக்கவ?
ஒரு தாய் மனசு எப்படி வேதனைப்படும்னு உங்களுக்கு புரியாதுங்க. என் பொண்ணை பிரிஞ்சு இம்புட்டு நாளா ஒத்தையில தவிக்க, அது உங்களுக்கு புரியுதா இல்லையா? போங்க பேசாம.
சரி சரி.
ஒரு வாட்டி கூட என் பொண்ணு முகத்தை பார்க்க முடியலையே, நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்?
ஐயோ, இவ வேற புலம்பி தள்ளுறாளே. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுறேன். தம்பி தம்பி எழுந்திரியா, என் பொண்ணுக்கு பெரிய ஆபத்து காத்திருக்கு. அவளை உன்னால மட்டுமே காப்பாற்ற முடியும். சிவா எந்திரிப்பா, எனக்கு எப்படியாவது நியாயம் கிடைக்கணும். என் பொண்ணு மலர காப்பாத்துப்பா. சிவா சிவா எந்திரிப்பா.
ம் ம்.
சிவா.
மலர். யாரு யாரு அது? ஓ, கனவா?
சிவா சிவா.
இல்லையே, என்னை சிவான்னு கூப்பிட்ட மாதிரிலாம் இருந்துச்சு. மலருக்கு ஏதோ ஆபத்து வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். என்னவா இருக்கும்? இல்லை, இப்போவே நான் மலரை பார்க்கணும். அவளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. டேய் சிவா, இதுக்கு மேலே இங்கே உட்காந்துருக்க முடியாது. இப்போவே போய் மலரை பார்க்கணும்.
அடியே, ஏண்டி இப்படி சிரிக்கிறீங்க? ஐயோ ஐயோ, எப்படி எப்படி மேடம் சுக்கி வாங்கி கொடுத்தாளா? இப்போ யார்கிட்ட போய் சொல்லுவீங்க? ஐயோ, நானே டென்ஷனாக இருக்கேன். ஏண்டி நீ வேற இப்படி கடுப்பேத்துற? சிவாக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்னு தெரியல. எங்க கீழே போட்டேனும் தெரியலடி. சிரிக்கிறது மொதல் நிப்பாட்டுடி. நானே என் செயினை காணான்னு புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்கேன். எந்த நேரம் பார்த்தாலும் பல்ல பல்ல காட்டிக்கிட்டு இருக்கா. ஏய், இவன் ஏன்டி இப்படி தலை தெறிக்க ஓடி வந்துக்கிட்டு இருக்கியா? சிவா, ஒருவேளை செயின் தொலைஞ்சது தெரிஞ்சிட்டோ? அடியே சுக்கி, எனக்கு பயமா இருக்குடி. ஆ, இது நல்லா இருக்கே கதை. அடியே, நீ தானடி தொலைச்ச? தெரிஞ்சுட்டேன், பையன் ஓடி வரான் போல. செத்தாடி மலர் இன்னைக்கு.
மலர் மலர்.
அட பாவி,
ஒரே வெக்கமா இருக்கு.
அடைச்சி வாய மூடு கன்றாவி. அடியே பெரிய பொண்ணு, என்ன தாண்டி நடக்குதுங்க? சீ, நடடி போலாம். பயப்புள்ள எப்படி வந்து பாஞ்சிச்சு பாத்தியா?
ஆமா ஆமா சுக்கி. சோ, எனக்கே ஒரே வெக்கமா இருக்கு.
அடிச்சு மூஞ்சி உடச்சிட வேண்டி, மறுவாதையா வந்துரு. எங்க என்ன பண்றீங்க? விடுங்க என்ன.
மலர்.
அழுறீங்களா? என்னாச்சு?
மலர், என்னை விட்டு போயிடாதடி.
இல்லைங்க, உங்களை விட்டு நான் போக மாட்டேன். அடியே பெரிய பொண்ணு, அடியாத்தி, எப்படி வந்து பையப்புல பாஞ்சிச்சு பாத்தியா? கொலையேன்னு அடங்கிட்டுடி. என்னாச்சுங்க உங்களுக்கு?
மலர், ஏதோ ஒரு கெட்ட கனவுடி. நான் ரொம்ப பயந்தே போயிட்டேன் தெரியுமா? என்னை விட்டு எப்பவும் போயிடாதடி.
நான் உங்களை விட்டு எப்பவும் போக மாட்டேங்க.
புன்னகையே போதுமடி, பூக்கள் கூட தேவையில்லை. கண்ணக்குழி அழகிலே தப்பித்து போனதாரும் இல்லை.
இப்படியே என் கூட இரு.
ம் சரி. ஏங்க, நான் ஒன்று கேட்ட தப்பாக நினைக்க மாட்டீங்களே?
ம், கேளு.
ஆமாம், என்னை பற்றி என்ன கனவு கண்டீங்க?
ஏ, அதை மட்டும் எனக்கு கேட்காதடி. அதை சொல்ற அளவுக்கு என் மனசுல தெம்பு இல்லடி. நீ என் கூட இப்படியே இரு, அதுவே எனக்கு போதும். இனி ஒரு நிமிஷம் கூட உன்னை விட்டு பிரிய மாட்டேன். இந்த சிவா இருக்கிற வரைக்கும் யாரும் உன்னை தொடக்கூட முடியாது.
கருப்பா இருந்த என் இரவ கலரா மாத்தி புட்ட,
சரி, யாராவது பாத்திர போறாங்க.
பார்க்கட்டும், எனக்கு ஒரு கவலை இல்லை.
ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? எனக்கு உங்களை பார்த்தா பயமா இருக்கு.
இதுக்குடி பயப்படுற? உன்னை கட்டிக்க போறவன் தானே, அப்புறம் ஏன்டி பயப்படுற?
ஆ அது அது வந்து
இனிமே யாராலையும் உன்னை என்கிட்ட இருந்து பிரிக்கவே முடியாது.
அது அது வந்து அது சரிதான். ஆனா
சொல்லுடி, இப்பவே உன்னை கூட்டிட்டு போயிடட்டுமா என் பொண்டாட்டியா?
இப்பவே வா. உங்களுக்கு என்ன ஆயிட்டு? இப்படியெல்லாம் பண்ண மாட்டீங்களே. உங்களை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு.
ஏ மலர், புரிஞ்சுக்கோடி. ம், ம், ம்.
ம் போதும். நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணுமே.
ம் சொல்லுடி, என்ன சொல்லணும்?
அது அது வந்து திட்ட மாட்டீங்களே?
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன், சொல்லு.
நேற்று உங்ககிட்ட பேசிட்டு போனேனா?
ஆமா.
அப்போ நீங்கள் போட்ட செயின்.
செயின்?
ஆ அது திட்ட மாட்டேன்னு சொன்னீங்க.
சோ, உன்னை ஒன்றும் திட்டலடி, சொல்லேன்.
செயின் மிஸ் ஆயிட்டு. என்ன சிரிக்கிறீங்க?
அந்த செயின் ஒன்றும் மிஸ் ஆகல.
பிறகு?
என்கிட்ட தான் இருக்கு.
ம்
என் செல்லல, என் தங்கல.
உங்களை
சரிடி, நானே போட்டு விடுறேன். ஏய் மலர், இது செயின் மட்டும் இல்லை, நான் உனக்கு கட்டின தாலி. இனிமே இது உன் கழுத்தை விட்டு எப்பவுமே மிஸ் ஆகக்கூடாது. என்னடி புரியுதா?
ம் சரி.
ஆமா, பெரிய பொண்ணு சுக்கு ஏன் ஓடுனாளுக?
ம் நல்லா இருக்கே கதை. இப்போ கேளுங்க. வந்து வராத என்ன பண்ணீங்க? அதே ஓடிட்டாளுக.
சரிடி மலரு, லேட் ஆகுது, போயிட்டு வரேன்.
ஆ அதுக்குள்ளேயும் போறீங்களா?
ஏய் என்னடி?
இல்லை போறீங்களான்னு கேட்டேன்.
நாளைக்கு வரேன்.
ஏங்க எப்படி போது ஒரு பயப்பில்ல. நாளைக்கு எப்படி வந்து தானே ஆகணும், வச்சுக்கிறேன்.
என்ன பயபுள்ள இன்னைக்கு ரொம்ப குசியா இருக்கானே. டேய் எரும மாடு, என்னடா ஆச்சு? தேவையில்லாம என்னையும் பஸ் ஸ்டாப்ல உட்கார வச்சுக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அது அது வந்துடா மச்சான், இன்னைக்கு.
போதும்டா, நிறுத்திக்கோ.
நீ கேட்காட்டியும் நான் சொல்லுவேன்.
வசமா வந்து பயபுள்ள கிட்ட சிக்கிட்டோமோ?
மலர், ஏதோ ஒரு கெட்ட கனவுடி. நான் ரொம்ப பயந்தே போயிட்டேன் தெரியுமா? என்னை விட்டு எப்பவும் போயிடாதடி.
நான் உங்களை விட்டு எப்பவும் போக மாட்டேங்க.
கூட இரு.
ம் சரி. ஏங்க நான் ஒன்று கேட்ட தப்பாக நினைக்க மாட்டீங்களே?
ம் கேளு.
ஆமாம், என்னை பற்றி என்ன கனவு கண்டீங்க?
ஏ அதை மட்டும் எனக்கு கேட்காதடி. அதை சொல்ற அளவுக்கு என் மனசுல தெம்பு இல்லடி. இதுதான்டா நடந்துச்சு.
அடேங்கப்பா சாமி, போதும்டா.
இல்லடா மச்சான், அது.
அடங்கொய்யால எந்திரிச்சு ஓடிடுடா. தினுசு தினுசா லவ் பண்றாங்க. அதையும் இந்த சுக்கி லூசு பார்த்துட்டு வந்துட்டு என்னைய சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா.
டேய் மச்சான்.
அவ்வளவுதான்டா உனக்கு சொல்லுவேன், ஒழுங்கா ஓடிடுடா. இல்லைன்னா நான் அழுதுருவேன்டா. அவனை சிரிக்கிற, எந்திரிச்சு போடா. இல்ல நானே போறேன்.
அட லூசு பயலே.